எப்பயுமே ஒரு அடிப்படை விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் என்றைக்குமே பொய் இல்லை, ஜோதிடர்கள் தான் பொய். பேசிக்காக தெரியும், எந்த ஒரு துறையை எடுத்தாலும் சரி, அந்த துறையில் வந்து எதுவுமே பொய் இல்லை. பட் அதுக்கான ஸ்கில்டு வந்து ஜோசியர்கள்ட்ட இருக்கான்னா அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. ஸோ அதுதான் மெயின் ரீசன். ஸோ பொருத்தம் பார்க்குறதே வந்து ரெண்டு விதமான முறையில் பொருத்தம் பார்க்கணும். ஒரு ஜாதகம் இருக்குது, ஒரு பெண்ணுடைய நட்சத்திரம், ஒரு ஆணுடைய நட்சத்திரம். முதல்ல நட்சத்திர பொருத்தம். ஸோ அந்த காலத்திலெல்லாம் பொருத்தம்னு பார்த்தோம்னா முதல்ல 36 விதமான பொருத்தங்கள் இருந்துச்சு.
ஓகே.
ஸோ அதுதான் ஆக்சுவலி பொருத்தமே, அப்படி தான் பார்க்கணும், 36 மினிமம். ஆனால் காலப்போக்கில் அப்படியே மாறி மாறி அது வந்து 10 பொருத்தமாக வந்துருச்சு இப்போ சுருக்கி. அதை விட நம்ம 12 பொருத்தம் சில பேர் பார்க்குறது உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து நட்சத்திர ரீதியான பொருத்தம். எப்பயுமே பொருத்தம் வந்து பெண்ணுடைய நட்சத்திரத்துலேருந்து ஆணுடைய நட்சத்திரத்தை தான் கணக்கெடுத்து பார்க்குறது உண்டு.
ஓகே.
இப்போ எப்பயுமே ஆண் நட்சத்திரத்தில் இருந்தால் பெண்ணுடைய நட்சத்திரத்துலேருந்து ஒரு ஆண் நட்சத்திரம் என்னென்ன நட்சத்திரங்களாக இருந்தால் அவங்களுக்கு பொருத்தம் உண்டு அப்படின்னு இருக்குது.